G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. இந்து முன்னணி சார்பில் ஆளுமை பண்பு பயிற்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இந்து முன்னணி சார்பில் ஒரு நாள் ஆளுமை பண்பு பயிற்சி முகாம் சோளிங்கரில் உள்ள அகமுடைய முதலியார் நலசங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமிற்கு இந்து முன்னணி வேலூர் கோட்ட அமைப்பாளர் டி வி ராஜேஷ் தலைமை வகித்தார். நகர தலைவர் கோது அனைவரையும் வரவேற்றார். எஸ் ஏ கே மளிகை டிரேடர்ஸ் உரிமையாளர் முன்னாள் councillor S A K Arul பயிற்சி முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெகன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்து முன்னணி கோட்ட செயலாளர் ரவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புதியதாக இந்து முன்னணியில் இருந்த ஐம்பதுக்கு மேற்பட்டோருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் மணிகண்டன், குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் விஸ்வநாதன், சுந்தரம், சுரேஷ், சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். இதில் சோளிங்கர் நகர செயலாளர் முரளி, நகர பொருளாளர் கோவிந்தராவ், சோளிங்கர் ஒன்றிய செயலாளர் சரவணன், இந்து வியாபாரிகள் நலசங்கத்தின் மாவட்ட செயலாளர் முத்துராமலிங்கம் ஆகியோர் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து புதிய உறுப்பினர்களுக்கும் ஒவ்வொரு பகுதியிலும் புதியதாக கிளையை அமைத்து வார வழிபாடு நடத்துவதும், தொடர்ந்து கோயில் சம்பந்தமான பிரச்சனைகளை கையில் எடுத்து வேலை செய்ய ஆலோசனை, மதமாற்றத்தை தடுத்தல் போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட்டது.
ராணிப்பேட்டை இந்து முன்னணி பேரியக்கத்திற்கு புதிதாக இணைந்துள்ள இந்து முன்னணி தொண்டர்களை, புதிதாக இணைந்து இந்த வருடம் பயிற்சி பெறுவதற்காக வருகை தந்திருக்கின்ற பொறுப்பாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே மற்றும் இந்த சோளிங்கர் பகுதியை சேர்ந்த பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்வதில் இந்து முன்னணிங்கிறது அரசியல் கட்சி இல்லை. நமக்கெல்லாம் இந்த பயிற்சியில தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கு. அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வர வேணும் அப்படின்னு சொல்லி. அந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வர வேணும் என்பது அந்த நோக்கம். உதாரணத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இப்போ ஆட்சிக்கு திரும்பவும் வரணும், அவரோட மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்ப ஆட்சிக்கு வரணும், அது அவங்களோட நோக்கம். அதே மாதிரி ஏடிஎம்கே என்று சொல்லக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன நோக்கம் அப்படின்னு சொன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும், இப்ப எதிர்கட்சி தலைவராக அவங்க வரும், அது அவர்களோட நோக்கம். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி அவங்க கூட்டணியில எப்படியாவது வரணும், இப்படின்னு பல கட்சிகளோட நோக்கம் அந்தந்த கட்சி. ஆனா இந்து முன்னணி பேரியக்கத்தினோட நோக்கம் என்பது அரசியலுக்கு வர வேண்டும் என்பதல்ல. இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வார்டு மெம்பராக கூட வர முடியாது, நகரமன்ற தலைவராக கூட வர முடியாது, ஒரு எம்எல்ஏ வர முடியாது, எம்பி வர முடியாது. ஆனாலும் ஒரே தேசம், ஒரே நோக்கம். இங்க யாரும் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என்று சொல்வதில்லை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தளபதி வாழ்க என்று சொல்வதில்லை. இங்கே சொல்வது எல்லாமே பாரத் மாதா கி ஜெய், பாரத அன்னை வாழ்க. பாரத நாடு முழுவதும் ஒரு லட்சம் கோவில்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல எண்பது சதவீதம் கோவில்கள் எங்க இருக்கு சொன்னா தமிழ்நாட்டில் தான்.
தமிழ்நாட்டில் தான் எண்பது சதவீதம் கோவில்கள் இருக்கு. அதனால தமிழகத்தை தெய்வீக தமிழகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சித்தர்களும் யோகிகளும் தவசிகளும் முனிவர்களும் பிறந்து வளர்ந்து நேரடியாக கடவுளை பார்த்து கடவுளோட உறவாடி கடவுளோட ஒன்றை கலந்து நேரடியாக கடவுளாக மாறக்கூடிய ஒரு பூமி இந்த தமிழ்நாடு.